இப்போ நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். அடுத்த கட்டத்துக்கு மீன்ஸ்னால் இவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு உதவி செய்யலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் ஒரு சின்ன பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் இது நாங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ எனக்கு வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி டவர் கிடச்சிது. அந்த டவர் கிடச்ச டைமில் இருந்து எனக்கு லீடர்ஸ் குரூப்பில் இருந்தும் சரி, நிறைய க நம்ம டீம் மெம்பர்ஸ் இந்த நியூஸ்லாம் பார்த்துட்டு கூப்பிட்றவங்களும் சரி, சார் நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா, உங்கள் ஏரியாலாம் சேஃபு தானா, ஏதாவது உதவி செய்யணுமா சார், நாங்கள் எங்கள் டீமில் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு டீம்லலாம் பணம் பிரித்தே வச்சுருக்காங்க. பட் யாருக்கும் எந்த ஒரு தக நான் இதுக்கு முன்னாடி பேசினேன், நீங்கள் யார்கிட்டனாலும் என்கிட்ட பேசினவங்க யார்கிட்டனாலும் கேட்டு பாருங்கள், ஒரு ரூபா நம்ம இது வரைக்கும் கேட்கல யார்கிட்டையுமே. எல்லார்ட்டையும் சொன்னதான் சார், முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் செஞ்சிருவோம் சார், தேவைப்பட்டால் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். இப்போ தேவைகள் வந்திருக்கு, இதை வந்து நம்ம கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருக்கோம். இப்போ நீங்கள் செய்யலைன்னா கூட, ஏன்னா இது வந்து கம்பெனியிலேருந்து செய்கிறதுனால கம்பெனியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு தகவல் கொடுக்குறோம், அவ்வளோதான். இதை நீங்கள் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் செய்யுங்க, விருப்பப்படலைன்னா வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அவதூறு பரப்புறதுக்கு நிறைய பேர் உண்டு. நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், அதை பற்றி நம்ம யோசிக்கிறதும் இல்லை, கண்டுக்கிறதும் இல்லை. நம்ம வந்து விருப்பப்பட்டு ஒரு செயலை செய்யும்போது ஆதரவுகள் வரும், நெருக்கடிகள் எல்லாமே வரும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்மளை விமர்சிக்கிறவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வலியும் வேதனையும் அவங்களுக்கும் வரலாம். அப்போ அவங்களுக்கும் நம்ம சேர்ந்து உதவி செய்ய தான் போகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு சின்னதாக பிளான் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு கிராமங்களுக்கு, அதாவது இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் எங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் சர்க்கிளில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு ஒரு சின்ன சின்ன நலத்திட்டங்களை நம்ம நிறுவனம் சார்பாக பண்ணலான் இருக்கோம். இதில் வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிறுவனத்தினுடைய பங்கு இருக்கும், சரிங்களா? இப்போ மக்கள்கிட்ட மட்டும் வாங்கி நம்ம செய்ய போகிறதில்ல, நிறுவனத்தினுடைய பங்கும் ஒரு பெரிய லெவலில் இதில் நாங்கள் செய்ய போகிறோம். அதே சமயத்தில் இது நம்ம கம்பெனி பேரை வச்சு செய்கிறதுனால, ஏன்னா இப்போ நலத்திட்டம்ன்றது இப்போ நான் மட்டுமே போய் செஞ்சுட்டு வர முடியாது. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்கிட்ட என்னால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகளை நாங்கள் செஞ்சிட்டோம். இதுக்கப்புறம் செய்யணும்னா அது கண்டிப்பாக நம்ம கம்பெனி மூலமாக தான் செய்யணும். அப்படி செய்யும்போது கம்பெனி பேரை நான் ஒரு இடத்துல பயன்படுத்துகிறேன் அப்படின்னா அந்த பேருக்கு பின்னாடி கம்பெனின்றது இப்போ நான் மட்டும் இல்லை, நம்ம இருக்கு நம்ம மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்தது தான் கம்பெனி. அப்போது நான் உங்களுக்கு தெரியப்படுத்திட்டு தான் நான் இதை செய்யணும், அது நல்லதோ கெட்டதோ. இது வந்து சும்மாவும் செய்ய முடியாது. இப்போ நம்ம வந்து ஒரு நலத்திட்டம் செய்ய போகிறோன்னா சும்மா செய்ய முடியும்னு நான் நினைக்கிறீங்க, அப்படிலாம் இல்லை. இதுக்கு ப்ராப்பராக நம்ம அனுமதி வாங்கணும். முதல் விஷயம் லோக்கல் பஞ்சாயத்தில் நம்ம அனுமதி வாங்கணும், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் அனுமதி வாங்கணும். அவங்களில் அனுமதி வாங்கினதுக்கப்புறமா அவங்கள இருந்து ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க நம்ம கூட வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் வச்சுட்டு தான் நம்ம இதெல்லாம் பண்ண போகிறோம். சும்மா நம்ம வந்து வாங்கிட்டு வீட்டில் வந்து கொடுக்க போகிறதெல்லாம் இல்லை.
ஏன்னா நம்ம வந்து ஒரு அஞ்சு பேருக்கு செஞ்சால் நான் போய் செஞ்சுட்டு வந்துடுவேன், ஒரு பத்து பேருக்கு செஞ்சால் நாங்கள் ஒரு நாலு பேருக்கு போய் செஞ்சுட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இங்கே திட்டமிட்டு இருக்கிறது மினிமம் நூறு பேர், ரொம்ப ரொம்ப மினிமம்னு எடுத்துக்கிட்டால் நான் நூறு பேர், மேக்ஸிமம் முந்நூறு முந்நூற்றம்பது பேர் வரைக்கும் நான் பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா அவ்வளோ இப்போ நம்ம சாயங்காலத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர்கிட்ட இப்போ லிஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மக்கள். எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஒரு நாலஞ்சு பேர். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய லெவலில் நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணும். பெரிய லெவல்லன்னா வீடு கட்டி கொடுக்க முடியாது, வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்க முடியாது. அத்தியாவசியமான என்ன தேவை அவங்களுக்கு? தேவை சாப்பாடு. ஒரு ஒரு வாரத்துக்கோ பத்து நாளுக்கோ அட்லீஸ்ட் ஒரு ஒரு பதினஞ்சு நாளுக்காவது நமக்கு அவங்களுக்கு தேவையான சாப்பாடை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். ப்ரிப்பேர் பண்ணினா நம்ம டெய்லி போய் உட்காந்து சமைச்சு கொடுக்க முடியாது தானே. அப்போ அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுடைய தேவையை அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ அதுக்காக ஒரு சின்ன திட்டமிடுதல் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய பிளான் சொல்கிறதுக்கு முன்னாடி, நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி மீண்டும் அறிவுறுத்துறது என்ன அப்படின்னா, இது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சே தீரணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டு உங்களுடைய சுய முடிவுனால நீங்கள் செஞ்சால் போதும், சரிங்களா? நீங்கள் கம்பெனி மேலே நம்பிக்கை இருக்குது, என் மேலே நம்பிக்கை, அதெல்லாம் ரெண்டாவது. இப்போ நான் இந்த என்னென்ன செய்ய போகிறேன்ற சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சில பாயிண்ட் சொல்கிறேன், அதையும் கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது நமக்கு லீகல் ப்ரொசீஜராக கொண்டு போகிறதுனால, ஓகேங்களா? இப்போ முதல்ல வந்து நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு நூறுலேருந்து மினிமம் நூறு, மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வரைக்கும் நம்ம இதை வந்து இந்த உதவி நலத்திட்டங்களை, நம்ம இந்த நிவாரண திட்டங்களை செய்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம், சரிங்களா? இதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வகையான பொருட்கள் நம்ம கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோம். ஒரு அஞ்சு வகையான பொருட்கள் அப்ராக்சிமேட்டாக வச்சுருக்கேன். இதில் தேவைப்பட்டால் குறையவும் செய்யலாம், கூடவும் செய்யலாம், ஓகேங்களா? பட் நமக்கு வரக்கூடிய ஃபண்டை பொறுத்து. இப்போ நம்ம யாருமே உதவி பண்ணலை அப்படின்னா என்னால் முடிஞ்ச ஃபண்ட் அமௌண்ட்டை போட்டு ஒரு அமௌண்ட்டை உள்ளே நான் டெபாசிட் பண்ணி நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செஞ்சுருவேன். சப்போஸ் கம்பெனிலேருந்து ஃபண்டு வருதுன்னா ஈவனாக இது அதுக்கு மேற்கொண்டு எவ்வளோ தேவைப்படுதோ அதை நாங்கள் ஈக்குவல் பண்ணிப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு நபருக்கு, ஒரு நபர் அப்படின்ற ஒரு ஃபேமிலி, ஓகேங்களா? ஒரு ஃபேமிலிக்கு வந்து டென் கேஜி ரைஸ், பத்து கிலோ அரிசி. ஒரு குடும்பத்துக்கு பத்து கிலோ அரிசி, ஒரு சிப்பம், அது பத்து கிலோ பை, ஓகேங்களா? அது கொடுக்குறோம். ரெண்டாவது ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை ஜாமான். இந்த மளிகை ஜாமான்றது நம்மகிட்ட இருக்குது, நாங்களும் கொடுக்க போகிறோம். அதுக்கும் ஒரு ரெக்வெஸ்ட் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்னெல்லாம் கொடுக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. பத்து கிலோ அரிசி, ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை ஜாமான், ஒரு வாரத்துக்கு தேவையான ஸ்நாக்ஸு. அது வீட்டில் சின்ன பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பிஸ்கட்டு, ப்ரெட்டு, ஜாமு, கொஞ்சம் ஸ்வீட்ஸு, காரங்கள் இந்த மாதிரி. ஏன்னா அவங்க வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால வெளியில் போய் வாங்கிட்டு வர முடியாது. அப்போ அந்த பசங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ அது தேவைப்படும். அதனால் ஒரு வாரத்துக்கு தேவையான ஸ்நாக்ஸ் கொடுக்க போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெட்ஷீட்டு ப்ளஸ் வந்து ஒரு பாய், கொஞ்சம் அகலமான பாய், ஒரு ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் படுக்கிற மாதிரி ஒரு அகலமான பாய். ஏன்னா குடும்பம் அப்படின்னா ரெண்டு பேர்லேருந்தே ஆரம்பிக்குது. அது மூணு பேராக இருக்கலாம், அஞ்சு பேர், ஆறு பேர் வரைக்கும் கூட இருக்கலாம். அது குடும்பத்தை பொறுத்து, குடும்ப நபர்களின் எண்ணிக்கையை பொறுத்து நாங்கள் அதை அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம்.
ரெண்டு பெட்ஷீட்டு ப்ளஸ் ஒரு பாய் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள், வெஜிடபிள் ப்ளஸ் ஃப்ரூட்ஸ், இந்த அஞ்சு தான் நம்ம இதில் கொடுக்க போகிறோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இந்த பத்து கிலோ அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிப்பம் வந்து அறநூற்றி இருபது ரூபா. அது வந்து இப்போ அறநூறுவா மொத்தமாக நம்ம எடுக்கிறதுனால அறநூறுவாய்க்கு பேசியிருக்கோம். அறநூற்றி பத்து ரூபா சொன்னாங்க, அது கொஞ்சம் குறைச்சி அறநூ அறநூறுவாய்க்கு ரவுண்டாக பேசியாச்சு. சரிங்களா? ஒரு மாதத்துக்கான கிராசரி. இப்போ மளிகை ஜாமான் பொறுத்த வரைக்கும் நம்மளே கஸ்டமர்ஸ்க்கு நம்ம ஃப்ரீ ப்ரா ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வேல்யூ. அது நம்ம நம்ம என்ட்ரி கனெக்ட் பண்ணி ரெண்டாயிரரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கு நம்ம அதை சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கிராசரி அச்சீவ் பண்ண நபர்கள் யாராவது ஒரு இரநூறு பேர், சரிங்களா? ஒரு இரநூறு பேர் வந்து சார் எனக்கு ஃப்ரீ கிராசரி வேண்டாம், அந்த ஃப்ரீ கிராசரியை நீங்கள் இந்த நிவாரண திட்டத்துக்கு பயன்படுத்திக்கங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு மினிமம் ஒரு இரநூறு பேர் நீங்கள் வந்து ஒரு ஹெல்பிங் மைண்டோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேற்கொண்டு வரக்கூடியது ஒரு ஐம்பது பேருக்கோ நூறு பேருக்கோ நாங்களே அதை கொடுத்துருவோம். சரிங்களா? அதுக்கு ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக் வச்சு நாங்கள் பேக் பண்ணி ஒன்று நம்மளுடைய ஃபோர் கார்ட் பாக்ஸில் போகும், அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஒரு கட்டப்பை மூங்கில் பையில் வச்சு அவங்களுக்கு வந்து நாங்கள் அதை ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஒரு மாதத்துக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு என்ன பொருள் அனுப்பிச்சோமோ அதே தான். அதில் எக்ஸஸாக ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பொருட்கள் இருக்கலாம். அந்த கொசு பற்றியெல்லாம் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா மழை தண்ணி இருக்கிறதுனால கொசு கடிக்கும். அவங்களுக்கு கொசு பற்றியோ இல்லை அந்த லிக்யூடோ ஏதோ ஒன்று சம் ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம் டக்குன்னு. சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கேண்டில், கரண்ட்டு கிடையாது, மெழுகுவர்த்தி வேணும். ஆ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மூணு நாலு வாட்டர் பாட்டில் கொடுக்குற மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு லிட்டரோ இல்லை ஒரு லிட்டரோ சம்திங். அப்போ இதெல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அரிசிக்கு ஒரு அறநூறுவா போயிடும். மளிகை ஜாமான் கணக்கு பண்ணோன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு தான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ அதனோட வேல்யூ நம்ம சொல்லணும் இல்லையா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு வாரத்துக்கான ஸ்நாக்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்னு வச்சுக்கோங்களேன். பெட்ஷீட்டு, பாய் இதெல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரரூபா தான் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கான வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட்ஸ் இது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் போடுங்க. அப்ராக்சிமேட்டாக போட்டோம்னாலே ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது ஒரு ஃபேமிலிக்கு, ஐயாயிரத்தி நூறுரூவா. ஓகேங்களா? ஸோ ஒரு ஃபேமிலிக்கு ஐயாயிரத்தி நூறுரூவா வருது. நம்ம வந்து கிட்டத்தட்ட மினிமம் நூறு பேர், மேக்ஸிமம் ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது பேருக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன் இவ்வளோ பேருக்கு அப்படின்னா நல்லா கவனித்து பாருங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய கால சூழலில் ஹெலிகாப்டரில் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. ஹெலிகாப்டரில் வந்து அது எவ்வளோ உயரத்தில் பறக்கும், எவ்வளோ உயரத்துலேருந்து சாப்பாடு கீழே இறக்குவாங்கன்னு சொல்லி அது இறக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அந்த ஹெலிகாப்டர் வர்றதுக்கே நம்ம அடித்து பிடிச்சிட்டு ஓடுறோம். ஏன்னா அவங்க கையில் தர போகிறதில்ல, அவங்க தூக்கி போடுறாங்க ஒரு இடத்துல. ஸோ அதை ஒரு அதில் எத்தனை ஐம்பது பார்சல் இருக்கா நூறு பார்சல் இருக்கான்னு தெரியாது. பட் நமக்கு கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்றது நம்ம மக்கள் எல்லாருமே அடித்து பிடிச்சி கையில் கிடைக்கிறதெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
அப்போ இதே மாதிரி நம்ம நிவாரண திட்டம் கூட நிவாரணப் பொருட்கள் கொண்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட, ஏன்னா ஒருத்தங்களுக்கு தகவல் போச்சுன்னா அடுத்து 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 பரவும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயார் நிலையில தான் வச்சுக்கிட்டு இருக்கணும். நம்ம என்ன தான் பொறுமையாக நிற்க வச்சு கொடுத்தாலுமே ஒரு குறிப்பிட்ட பீரியடில் நம்ம கையிலேருந்து பிடுங்கிட்டு போகிற அளவுக்கு தான் நம்ம மக்கள் செயல்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவைகள் இருக்குது, பசி இருக்குது, பட்டினியில் கிடக்காங்க குழந்தைகளோட. அதெல்லாம் சொல்ல முடியாது வெளியில். அவ்வளோ அவ்வளோ பே ஒரு பேரழிவு தான் இதெல்லாம், சரிங்களா? வீடு போச்சு, இடம் போச்சு, கடை போச்சு, ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி ஒரு கடையை திருப்பி ரீ ஓப்பன் பண்ணால் கூட அந்த கடைகளுக்கு கடைக்கு உள்ளே இருக்கக்கூடிய சேரும் சகதியும் அள்ளி போடுறதுக்கே ஒரு வாரம் ஆயிரும். இப்போ அந்த மழை தண்ணியெல்லாம் வடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வைரஸ் தொற்று ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது நெக்ஸ்ட்டு, அது அடுத்த கட்டத்துக்கு நம்ம அதுக்கு ஒரு வேறு பிளான் ஒன்று பண்ணியிருக்கேன். அது நம்ம அடுத்த இதில் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய இதை நம்ம பண்ணணும். இப்போ நான் இதில் எழுதியிருக்கிற பொருட்கள்லாம் போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை தான் ரெகுலராக இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாய் கொடுப்பாங்க, பெட்ஷீட் கொடுப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து அரிசி மட்டும் கொடுப்பாங்க. அப்போ நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்து கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதாவது பத்து கிலோ அரிசி, ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருள், ஒரு வாரத்துக்கு தேவையான ஸ்நாக்ஸு அந்த குழந்தைங்களுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டு, பாய், ஒரு வாரத்துக்கு தேவையான வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட்ஸ், காய்கறி மற்றும் பழம். ஓகேங்களா? இதெல்லாம் போட்டிருக்கோம். இதெல்லாம் சேர்த்து டோட்டலாக ஒரு ஐயாயிரத்தி நூறு ரூபா நம்ம வந்து அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கோம். இது கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். இது வந்து நம்ம ஃபண்டு உள்ளுக்க வரதை பொறுத்து தான் நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? ஒருவேளை ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்னா நம்ம மினிமம் ஐம்பது பேருக்கோ நூறு பேருக்கோ கூட பண்ணிக்கலாம். அதை பற்றி பிரச்சனை இல்லை, வரதை பொறுத்து நம்ம பண்ணிக்கிறோம். இப்போ இதில் நீங்கள் வந்து கிராசரிக்கு ஒரு இரநூறு பேர் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். சார் எனக்கு கிராசரி வேண்டாம், என்னுடைய பெயரில் நீங்கள் அதை கொடுங்க சார் அப்படின்னா ரொம்ப மன திருப்தியாக அதை நாங்கள் ஏற்றுப்போம். ஓகேங்களா? மினிமம் ஒரு இரநூறு பேர், மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை பேர்னாலும் ஓகே. அதுக்கு மேற்கொண்டு வர்றதை கண்டிப்பாக நாங்களாவே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேவா? ரெண்டாவது அந்த டென் கேஜி ரைஸ் ஒரு ஒரு சிப்பம் பார்த்திங்க அப்படின்னா அறநூறுரூவா. இப்போ நமக்கு தேவை எத்தனா மினிமம் நூறு டு முந்நூற்றம்பது சிப்பம் வரைக்கும் தேவைப்படுது. இப்போ நீங்கள் நினச்சா கண்டிப்பாக இதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண முடியும் உங்களால். ஒரு நபர் சார் நான் ஒரு பத்து கிலோ அரிசிக்கு நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன், இந்தாங்க சார் அறநூறுவா அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக செலுத்தலாம். உங்கள் டீமில் அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எத்தனை பேரோ அதை கலெக்ட் பண்ணி மொத்தமாக நீங்கள் அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி ஒன்று ஒன்றா நீங்கள் போடுறத விட ஒரே அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.